மத்திய அரசு எடுக்கிற சென்சஸ் வந்து மேக்ரோ லெவல். மேக்ரோ லெவல் என்றால் தமிழ்நாட்டுல நாடார் சமுதாயம் எத்தனை பேர் இருக்கிறாங்க, வன்னியர் எத்தனை பேர் இருக்கிறாங்க, மீனவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, கவுண்டர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, தேவர்கள் எத்தனை பேர், இப்படிதான் தலை எண்ணுவாங்க. ஆனா
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.
Survey என்பது அதுல டீட்டெயில்டா எடுத்துக்கலாம். இந்த சமுதாயத்துல என்னென்ன நிலையில இருக்காங்க, ஒண்ணு பாப்புலேஷன், ரெண்டு சமூக பின்தங்கிய நிலை. இது ரெண்டும் எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணாதான் நமக்கு உண்மையான நிலை கிடைக்கும். இதுதான் உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் விரும்புறாங்க. சும்மா மக்கள் தொகை இவ்வளவு இருக்கிறாங்க, இவ்வளவு வந்து இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு கோர்ட்ல நீதிமன்றத்துல ஏத்துக்கிறதுக்கு இல்ல. தமிழ்நாட்டில் காஸ்ட் சர்வே தமிழக அரசு உடனடியாக அறிவிக்கணும். இதற்கு பல காரணங்கள் இருக்கு. இப்ப நேத்து முதலமைச்சர் ஒரு ட்வீட் போட்டிருக்கார், இது எங்க கோரிக்கையை மத்திய அரசு நிறைவேற்றி இருக்கிறது, இது எங்களுக்கு தான் வெற்றி. என்ன வெற்றி இதுங்க? யாருக்கு வெற்றி இது? உங்களுக்கும் சமூக நீதிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது சர்வே நாங்க கேட்கிறோம், சென்சஸ் எடுப்பது மத்திய அரசு நடத்தணும். இப்போ மக்கள் புரிஞ்சுக்கணும், தமிழ்நாட்டுல நூத்தி பதினாலு பிரிவுகள் எஸ்சி எஸ்டியில இருக்கு தமிழ்நாட்டுல. அந்த நூத்தி பதினாலுல முப்பத்தி ஆறு பிரிவுகள் மலைவாழ் மக்கள் எஸ்டியில இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல மட்டும். மீதி இருக்கிற எழுபத்தி எட்டு பிரிவுகள் எஸ்சியில இருக்கிறாங்க. தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்கள்ல எழுபத்தி எட்டு பிரிவுகள் இருக்கிறாங்க. இது ரெண்டும் சேர்த்துதான் எஸ்டி எஸ்டி எஸ்சி எஸ்டி. இதுக்கு வந்து தமிழ்நாட்டுல பத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு, பதினெட்டு பிளஸ் ஒன். இப்போ நல்ல நிர்வாகி என்ன செய்யணும்? எஸ்சி எஸ்டிக்கு நாங்க பத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்கிறோம். இந்த இடங்கள், இந்த கல்வியோ இந்த வேலை வாய்ப்போ இந்த நூத்தி பதினாலு பிரிவுகளுக்குள்ள யார் அதிகமா எடுத்துட்டு போறாங்க, யாருக்கு கிடைக்கல, யாருக்கு குறைவா கிடைக்குது, இந்த டேட்டா வேணுமா வேணாமா? இந்த டேட்டா வச்சாதான் அது யாருக்கு கிடைக்காத மக்களுக்கு கிடைக்க வைக்கணும். அதுதான் டேட்டா வேணும், அதுக்குதான் சர்வே வேணும். இது மொத்தத்துல தமிழ்நாட்டுல முன்னூத்தி எழுபத்தி ஏழு சமுதாயங்கள் வந்து இடஒதுக்கீட்டை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை முன்னூத்தி எழுபத்தி ஏழு சமுதாயங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த முன்னூத்தி எழுபத்தி ஏழு சமுதாயங்களுக்காக கூட இதுல எந்தெந்த சமுதாயம் எல்லா இடத்தையும் தட்டிட்டு போறாங்க, யாருக்கு கிடைக்கல. இப்ப மலை குறவர்கள் இருக்கிறாங்க, அவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க யாருக்காவது தெரியுமா? என்ன நிலையில இருக்கிறாங்க தெரியுமா? அதுல யாராவது படிச்சிருக்கிறாங்கன்னு தெரியுமா? அப்ப இந்த டேட்டா எல்லாம் வந்து முதலமைச்சருக்கு தெரியறதுக்கு அவசியம் இல்லையா? விருப்பம் இல்லையா?
அதனாலதான் சொல்றாங்க சர்வே எடுங்க. சர்வே எடுத்து எஸ்சி எஸ்டில நீங்க இன்னும் கொஞ்சம் உள் ஒதுக்கீடு கொடுங்க. கிடைக்காதவங்களுக்கு நீங்க இப்ப அருந்ததியருக்கு மூணு விழுக்காடு கொடுக்குறீங்க. அருந்ததியர் ஒரு ஒரு பிரிவு, தனி பிரிவு. ஆதி திராவிடர்கள் ஒரு பிரிவு, தேவேந்திர குல வேளாளர் ஒரு பிரிவு, மூன்று பெரிய பிரிவுகள். ஆனா அவங்களுக்குள்ள இருக்கிற பிரிவுகள் எவ்வளவு இருக்கு? எழுபத்தி எட்டு பிரிவுகள் இருக்கு. கிடைக்கல, இடம் கிடைக்கல, படிப்பு கிடைக்கல, வேலை கிடைக்கல, ரொம்ப மோசமா இருக்காங்கன்னு அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு சர்வே வேணும். இருபது பர்சன்ட் எம்பிசி வச்சிருக்கீங்க, அதுல நூத்தி பதினஞ்சு சமுதாயம் இருக்கு. இந்த நூத்தி பதினஞ்சு சமுதாயம் என்ன நிலையில இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். யார் அதிகமா அதுல நூத்தி பதினஞ்சு சமுதாயங்கள் யார் அதிகமா எண்ணிக்கையில எடுத்துட்டு போறாங்க சீட்டை, யாருக்கு கிடைக்கல, யாருக்கு குறைவா இருக்கு, அதை நிவர்த்தி செய்வதற்கு நமக்கு டேட்டா வேணும். பிசில முப்பது பர்சன்ட் நம்ம கொடுக்குறோம் இடஒதுக்கீடு. பிசில யாரு எல்லா இடத்தையும் தட்டிட்டு போறாங்க, இல்ல யாரு கம்மியா தட்டிட்டு போறாங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மாநில அரசு தான் டேட்டா எடுக்கணும். மத்திய அரசு எடுக்கிற சென்சஸ் வந்து மேக்ரோ லெவல். மேக்ரோ லெவல் என்றால் ஓரளவுக்கு ஒரு தெரிஞ்சிருக்க தலையை எண்ணிப்பாங்க. தமிழ்நாட்டுல நாடார் சமுதாயம் எத்தனை பேர் இருக்கிறாங்க, வன்னியர் எத்தனை பேர் இருக்கிறாங்க, மீனவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, கவுண்டர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, தேவர்கள் எத்தனை பேர், இப்படிதான் தலை எண்ணுப்பாங்க, தலை எண்ணுவாங்க. இன்னொன்னு கூட நான் சொல்றேன், ஆனா சர்வே என்பது அதுல டீட்டெயில்டா எடுத்துக்கலாம். இந்த சமுதாயத்துல என்னென்ன நிலையில இருக்காங்க, ஒண்ணு பாப்புலேஷன், ரெண்டு சமூக பின்தங்கிய நிலை. இது ரெண்டும் எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணாதான் நமக்கு உண்மையான நிலை கிடைக்கும். இதுதான் உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் விரும்புறாங்க. சும்மா மக்கள் தொகை இவ்வளவு இருக்கிறாங்க, இவ்வளவு வந்து இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு கோர்ட்ல நீதிமன்றத்துல ஏத்துக்கிறதுக்கு இல்ல. அவங்க என்ன கேட்கறாங்க, சமூக பின்தங்கிய நிலை எப்படி இருக்கு, மக்கள் தொகை எப்படி, ரெண்டுமே சேர்ந்து நியாயப்படுத்துங்க, ஜஸ்டிஃபை பண்ணுங்க. ஏன் இவங்களுக்கு இவ்வளவு கொடுக்கணும், ஏன் இவங்களுக்கு இவ்வளவு கொடுக்க தேவையில்லை, அதுதான். அதுக்கு நமக்கு டேட்டா வேணும், அதுக்கு சர்வே பண்ணாதான் கிடைக்கும். இப்ப இன்னொன்னு கூட சொல்றேன், மத்திய அரசு கடந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் பொழுது முப்பது கேள்விகள் கேட்டாங்க சென்சஸ். அந்த முப்பது கேள்விகள்ல பதினைந்து இல்ல, நான் கடந்தது இல்லை, இப்போ இந்த முப்பது கேள்விகள் தான் கேட்பாங்க. அந்த முப்பது கேள்விகள்ல கிட்டத்தட்ட இருபது கேள்விகள் வந்து எந்த வீடு, எப்படி நம்பர், எத்தனை பேரு, அதெல்லாம் வந்து சென்சஸ் டேட்டா. இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு மொத்தம் அஞ்சு கேள்வி தான் கேட்பாங்க. இன்னும் அது வெளியில விடல எப்படி பண்ண போறாங்கன்னு. பட் இப்படிதான் இருக்கணும். ஏன்னா நூத்தி நாற்பத்தஞ்சு கோடி மக்கள், இது ஐந்து கேள்விதான் ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு கேட்பாங்க. அந்த நிலையெல்லாம் இருக்கு. ஆனால் அதை வைத்து இங்க இருக்கின்ற தமிழ்நாட்டுல நம்ம நியாயப்படுத்த முடியாது. அதுக்காக நான் சொல்றேன், உங்களுக்கு சட்டம் இருக்கு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.